நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தமிழக அரசின் நீர்வளத்துறையில் வேலைவாய்ப்பு நான்கு வகையான பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. நான்கு வகையான பணியிடங்கள், ஒன்று ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட், அடுத்ததாக என்விரான்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட், அடுத்தது சோசியல் ஸ்பெஷலிஸ்ட், அடுத்தது ஃபினான்சியல் ஸ்பெஷலிஸ்ட். இப்படி நான்கு வகையான பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுறதா அறிவிப்பு வெளிவந்திருக்கு. நான்கு வகையான பணியிடங்களும் ஒவ்வொரு காலி பணியிடங்கள் தான். மொத்தம் நான்கு பணியிடங்கள் மட்டும்தான். ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பிஇ சிவில் வித் எம்பிஏ முடிச்சிருக்கணும் அல்லது எம்இ முடிச்சிருக்கணும். அடுத்த என்விரான்மெண்டல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பிஇ சிவில் வித் எம்பிஏ முடிச்சிருக்கணும் அல்லது எம்இ ஆர் எம்எஸ்சி என்விரான்மெண்ட்டில், சரிங்களா? அடுத்தது சோசியல் ஸ்பெஷலிஸ்ட்டு எம்எஸ்டபிள்யூ அல்லது எம்ஏ சோசியலில் படிச்சிருக்கணும், எம்ஃபிலும் முடிச்சிருக்கணும், சரிங்களா? அடுத்ததாக ஃபினான்ஷியல் ஸ்பெஷலிஸ்ட்டு, இந்த பணியிடத்துக்கு பார்த்திங்கன்னா எம்காம் முடிச்சிருக்கணும் அல்லது எம்பிஏ முடிச்சிருக்கணும் ஃபினான்ஷியலில், அல்லது சிஏ அல்லது சிடபிள்யூஏ. அடுத்தது பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிற இறுதி தேதி பார்த்திங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? போஸ்ட்லேயோ அல்லது இமெயில்லையோ விண்ணப்பங்களை வந்து அனுப்பி வைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.